எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவாரஸ்யமான அரசியல் தகவலுடன் உங்களை சந்திப்பதிலே மற்ற மகிழ்ச்சி. ரொம்ப ஒரு குறுகிய காணொளி, மிக மிக ரொம்ப சின்ன காணொளி, ஆனால் வெறும் பரபரப்பான ஒரு செய்தி. தமிழக வெற்றி கழகம் வந்து தனியாகத்தான் போட்டியிடும், யாருடனும் கூட்டணி வைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் அதையும் தாண்டி நடிகர் விஜய்க்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு பெரிய அளவிலே மக்கள் ஆதரவு இருக்கிறது அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட கடந்த 6 மாதங்களாகவே பல ஒப்பீனியன் போல்ஸுமே சொல்லி வருகின்றன அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. கிட்டத்தட்ட எல்லா பத்திரிகையாளர்களும் எல்லா மீடியாக்களும், குறிப்பாக இந்த போல்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒப்பீனியன் போல்ஸ், செஃபாலஜிஸ்ட்ஸ், தேர்தலை கணித்து சொல்லுபவர்கள், இவங்கெல்லாம் வந்து இவங்களிலே கூட நிறைய பேர் வந்து விஜய் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்பதை தெளிவாக சொல்லி வருகிறார்கள். தொடர்ந்து அதாவது கட்சி ஆரம்பிச்ச புதுசுலேயே வந்து கிட்டத்தட்ட 15-20% வாக்குகளை வந்து நடிகர் விஜயுடைய கட்சி மிக மிக சுலபமாக பெற்றுவிடும் என்று ஒரு கருத்து சொல்லப்பட்டு வருகிறது. அந்த கருத்திலே வந்து பலருக்கும் மாறுபட்ட கருத்து, பலருக்கும் ஆச்சரியம் இருக்கிறது. பலமுறை நம்ம இந்த சேனல்லே ஏற்கனவே பேசியிருக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் அப்படி ஒரு 15 அல்லது 20% வாக்குகளை பெற்றாலே அது வந்து ஒரு பெரிய ஒரு இந்திய தேர்தல் வரலாற்றிலே வந்து ஒரு ஒரு புதிய ஒரு மைல்கல்லாக இருக்கும், ஒரு சாதனையாக இருக்குங்கிறது பலமுறை சொல்லியிருக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறோம். நம்ம வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து பல ஆண்டுகள் நடத்திய பிறகு பீக் அந்த கட்சி அடைந்த உச்சமே வந்து ஒரு 11% வாக்குகள் தான். ஒரு குறிப்பிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் 11% வாக்குகளை பெற்றிருந்தது. அதற்கு பிறகு ஒரு சட்டமன்ற தேர்தலில் வந்து எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றினார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது எதிர்க்கட்சி தலைவராக விஜயகாந்த் பணியாற்றினார். அதுதான் அந்த கட்சியினுடைய உச்சம். அதன் பிறகு அந்த கட்சி வந்து மெல்ல மெல்ல தேய்ந்து போனது அல்லது தேய்ந்து கொண்டு வருகிறது. கடந்த சில தேர்தல், குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி வைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் 3-3.5% வாக்குகளை தான் பெற முடிந்தது. இனி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து என்ன வாக்குகள் அவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அவர்கள் வந்து அதிமுக கூட்டணியில தொடரப்போகிறார்களா, இல்லை அநேகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைக்குமா, அந்த மாதிரி கேள்விகள் இருக்கின்றன. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை பார்த்தோம்னாக்கா ஒரு பெரிய ஒரு கேடர் பேஸ்ட் பார்ட்டி. அந்த கட்சியுமே கூட 5-6% வாக்குகளில் தான் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி, சீமானுடைய கட்சி வந்து ஒரு ஒரு இன்னொரு ஒரு வித்தியாசமான கொள்கை, tamil தமிழ் எழுச்சி, தமிழர் எழுச்சி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்ல வந்து கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் சீமான். யாருடனும் கூட்டணி வைக்காமல் தொடர்ந்து பல தேர்தல்களை சந்தித்து வந்திருக்கிறார். அப்படி இருந்துமே கூட அந்த கட்சி இதுவரை தொட்டிருக்கும் உச்சம் என்னன்னு பார்த்தாக்க ஒரு 8%. அதே போல சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆனார்கள் அப்படின்னு நம்ம எது எடுத்துட்டோம்னா, அது காலம் சென்ற முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி, அதற்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், அதற்கு பிறகு செல்வி ஜெயலலிதா, இவர்கள் எல்லாரும் வந்து சினிமாவில் தான் வந்தார்கள் என்று சொன்னாலுமே கூட அவங்க வந்து ஓவர் நைட் அரசியலுக்கு வந்து டக்குன்னு அரசியல்ல வந்து அடுத்த நிமிடம் முதல்வரானது கிடையாது. பல ஆண்டுகள் அவங்க சினிமாவில் பணியாற்றிவிட்டு அதற்கு பிறகு பல ஆண்டுகள் அரசியல் கட்சிகளிலே வந்து பல பதவிகளில் இருந்திருக்கிறார்கள். கலைஞர் கருணாநிதி ஆகட்டும், டாக்டர் எம்ஜிஆர் ஆகட்டும், அதே போல ஜெயலலிதா வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து கொள்கை பரப்பு செயலாளராக மதுரையிலே பெரிய அளவுக்கு அறிவிக்கப்பட்டு அதற்கு பல பல ஆண்டுகள் அவங்க கட்சி பணி செய்து கட்சியிலே பிரசாரங்கள் மேற்கொண்டுதான் அவர்கள் வந்து முதலமைச்சர் நாற்காலியை எட்ட முடிந்தது. Years and years of hard work, பல வருட கடின உழைப்பு இருந்தது. ஆனால் நடிகர் விஜயை பொறுத்தவரை அந்த உழைப்பு எதுவுமே தேவை இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரம்மம் கட்டமைப்படுகிறது. இப்ப சமீப காலத்துல வந்து தேர்தல்கள் வந்து மார்க்கெட்டிங் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறதுல இருந்து எந்த சந்தேகமே கிடையாது. குறிப்பாக போன சட்டமன்ற தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதற்கு கூட மிக மிக முக்கியமாக பிரசாந்த் கிஷோர் என்ற தேர்தல் ஆலோசகரோடு அவர்கள் பணியாற்றி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, இது போன்ற அந்த ஸ்லோகன்ஸ் எல்லாமே வந்து கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணி தான் வெற்றி பெற முடிந்தது அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லுவார்கள். தேசிய அளவில் கூட இந்த மாதிரி பிரசார கம்பெனிகளுடைய பயனை பிரசார கம்பெனிகளை வந்து கட்சிகள் பயன்படுத்துறது பெரிய அளவில் ஆரம்பித்தது. நரேந்திர மோடி 2014 பிரதமரானது தொட்டு இன்று வரை கூட பாஜகவுக்கு பல்வேறு மாநிலங்கள் மற்றும் தேசிய அளவில் இருந்து இந்த பிரசார கம்பெனி, மார்க்கெட்டிங் கம்பெனிகள் இருந்துதான் வருகின்றன. அதுல சந்தேகமே கிடையாது. அப்படி மார்க்கெட்டிங் கம்பெனிகள் வந்து விஜயை பெரிதாக்கி காட்டுகின்றன, விஜய்க்கு இருக்கும் செல்வாக்கை வந்து ஊதி காட்டுகின்றனவா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆனால் கிட்டத்தட்ட யுனானிமஸாக தமிழகத்திலே இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்களுமே வந்து விஜய் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒத்த குரல்ல வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்ற அந்த பெர்சன்டேஜ் ஓட்ஸ் தான் வந்து அதிக மாறுமே தவிர அவர் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார், இங்க வந்து அவர் ஓட்டுகளை பெரிய அளவிலே பிரித்து அதிமுக திமுக கிடையான அந்த போட்டியை இன்னும் கடுமையாக்குவது மட்டுமில்லாமல் இந்த வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க கூட அந்த வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் அளவுக்கு பல தொகுதிகளில் வந்து ஓட்டுக்கள் அந்த கட்சி வாங்கும்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த காணொலியுடைய முக்கியமான விஷயம் அல்லது முக்கியமான கருத்து அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு எலெக்ஷன் ஃபோர்காஸ்ட் பண்றவர், தேர்தல் கணிப்பு நடத்துபவர் வந்து எக்ஸ் தளத்திலே வந்து சமீப வாரங்களில் வந்து தொடர்ந்து தமிழகம் முழுவதும் தான் பயணம் செய்து பல நூறு பேரிடம் பேசி வந்து ஒரு கருத்து கணிப்பை போட்டுக் கொண்டு வருகிறார். அந்த கருத்து கணிப்புகள் வந்து பெரிய அளவிலே வந்து ஷாக்கிங் அப்படின்னு கூட சொல்லலாம். 45% வாக்குகளை வந்து எளிதிலே வந்து விஜய் கட்சி பெறக்கூடும்னு சொல்லி கொண்டிருக்கிறார். அதாவது 45% வாக்குகள் இதற்கு முன்னாடி, அதாவது சமீப தேர்தல் வரலாற்றில் வந்து 45% வாக்குகளை வந்து திமுக கூட்டணி, திமுக தனித்து கிடையாது, திமுக கூட்டணி கட்சிகள் அனைத்துமே சேர்ந்த திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், இந்த கட்சிகள் எல்லோருமே சேர்ந்து 45% பெற்ற ஒரு கடைசி தேர்தல் அது 2021 சட்டமன்ற தேர்தல் நினைக்கிறோம். அப்பொழுது வந்து அந்த கூட்டணிக்கு 160, 162 தொகுதிகள் கிடைத்திருந்தன. ஆனால் விஜயுடைய கட்சி இன்றளவில் எந்த கூட்டணியிலுமே இல்லாமல் 45% வாக்குகளை பெறக்கூடும் இந்த குறிப்பிட்ட ஒரு எலெக்ஷன் செஃபாலஜிஸ்ட் சொல்லி இருப்பது வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கட்டாயம் அது எந்த அளவுக்கு உண்மையாகும்னு தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட ஒரு அண்டர் கரண்ட், அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக அவ்வளவு பெரிய ஒரு அண்டர் கரண்ட் இருக்கிறதா, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதா, மக்களுக்கு கோபம் இருக்கிறதா, அந்த கோபத்துல வந்து அவங்க வந்து இப்ப இதுவரை இருந்த கட்சிகளை வேண்டாம், புதிதாக ஒருவருக்கு வாய்ப்பு கொடுப்போம் என்ற அளவுக்கு விஜய் பக்கம் வந்து மக்கள் திரும்ப ஆரம்பித்திருக்கிறார்களா என்று பலவிதமான கேள்விகளை வந்து இந்த இவர் போட்டிருக்கும் அந்த கருத்து கணிப்பு வந்து எழுப்புகிறது. அவர் தெளிவாக சொல்வது என்ன சொன்னால், பெண்கள், இளைஞர்கள் பெரிய அளவிலே வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இது வந்து அவர் வந்து தமிழ்நாடு முழுவதுமே சொல்றார். அவர் குறிப்பிட்ட வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு, டெல்டா மாவட்டங்கள், கோஸ்டல் தமிழ்நாடு அப்படியெல்லாம் அவர் சொல்லல. தமிழகம் முழுவதும் திரும்பிய பக்கமெல்லாம் விஜய்க்கு ஆதரவு இருக்கிறது, அதுல எந்த சந்தேகமே கிடையாது. நீங்கள் வந்து கிராமங்கள்ல போய் ஏழைகளிடம் பேசி பாருங்கள் அப்படிங்கிறார். அதாவது அவர்கிட்ட வந்து கவுண்டர் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். என்ன சொல்றீங்க, நாங்க பேசும்பொழுது திமுக அதிமுகவுக்கு தான் கடும் போட்டி என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்வதற்கு அவருடைய கவுண்டர், நீங்க யார்கிட்ட பேசுனீங்க, நீங்க சிட்டியில் இருக்கிற நபர்கள்ட்ட பேசாதீங்க, கிராமப்புறங்களிலே ஏழைகளிடம், விவசாயிகளிடம், இந்த அன்றாட பிரச்சனைகளிலே வந்து உழன்று கொண்டு போயிருக்காங்களா அவங்க கிட்ட பேசி பாருங்க, அவங்களுக்கு உண்மை தெரியும்னு சொல்லி அவர் அவருடைய தரப்பு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அவர் தெளிவாக சொல்லுவது, திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க போகிறது, DMK is heading for disaster என்று சொல்லுகிறார். திமுக வந்து வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் 40க்கும் குறைவான தொகுதிகளில் தான் ஜெயிக்கும்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய ஜனநாயக முன்னணி, பாஜக கூட்டணி, அந்த கூட்டணி வந்து இரண்டாவது இடத்திற்கு வரும். அநேகமாக அவர்கள் வந்து ஒரு 40, 45, 50 தொகுதிகளை வெல்லக்கூடும் என்றும், மீதமுள்ள 150, 160 தொகுதிகளிலே வந்து விஜயுடைய கட்சி வென்று தனித்தே, அதாவது இன்னைக்கு வந்து விஜய் யாரிடம் கூட்டணி இல்லை, விஜய் வந்து யார் விஜயை தமிழக முதல்வராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் கூட்டணிக்கு வரலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் அதிமுக வந்து அவரோட கூட்டணி வைக்க முடியவில்லை. ஆக இன்றுள்ள சூழ்நிலையிலே இந்த நபர் வந்து தமிழ்நாடு முழுவதும் அந்த சாம்பிள் சர்வே எடுத்து பார்த்ததிலே வந்து நடிகர் விஜயுடைய கட்சி ஒரு இமாலய வெற்றியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, அதுல சந்தேகமே இல்லை என்று அடித்து சொல்லியிருக்கிறார்.
இதற்கு முன் அவர் பல தேர்தல்களை கணித்திருப்பதாகவும் சொல்லுகிறார். மகாராஷ்டிராவில் கணித்திருப்பதாக சொல்லுகிறார், வட மாநிலங்களில் கணித்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் சொல்லி இருப்பது வந்து அதிர்வலைகளை பொதுவாக ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. உண்மையிலேயே அப்படி ஒரு அண்டர் கரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்திலே. ஒரு இன்னும் ஆங்கிலத்துல வந்து இன்னொரு வார்த்தை கூட இருக்கிறது, ஒரு சப்டரேனியன் வேவ், கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய ஆதரவு அலை. அப்படிப்பட்ட அலை விஜய்க்கு இருக்கிறதா அப்படிங்கிறதான் ஒரு புதிராக இருக்கிறது. நீங்கள் தமிழகத்திலே பல்வேறு பகுதிகளிலே வந்து இருந்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒருவேளை பொதுமக்கள்கிட்ட இல்லை உங்க நண்பர்கள்ட்ட உங்க உறவினர்கிட்ட எல்லாம் பேசும்பொழுது அப்படி ஒரு எழுச்சி தெரிகிறதா என்று உறுதியாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். உண்மையை சொல்ல போனால் நான் பலரிடம் பேசியிருக்கிறேன். சமீபத்திலே வந்து சேலம் கோயம்புத்தூர் பகுதிகளிலே பயணம் மேற்கொண்டு விட்டு சாலை வழியாக பயணம் சென்ற பொழுது பல இடங்களில் பேசிய பொழுது என்னுடைய கண்ணுக்கு எட்டியவரை திமுக அதிமுகவுக்கு கடும் போட்டி இருக்கும். குறிப்பாக வந்து ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கட்சி, இப்படி வந்து ஓட்டுகள் வந்து பலமுனை போட்டியிலே பிரிவதாலே ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு தேர்தலாக இருக்கும். திமுக அதிமுக யார் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் யார் வெற்றி தோல்வி அடைந்தாலும் ஒரு 10-20 தொகுதி தான் வித்தியாசம் இருக்கும். 120 தொகுதி, 130 தொகுதி ஒரு கட்சி, இன்னொரு கட்சி 100 தொகுதிகள் ஜெயிக்கலாம். அவ்வளவு க்ளோஸாக தான் இருக்கும். இன்னுமே க்ளோஸாக கூட இருக்கலாம். 117 117 அந்த அளவுக்கு வந்து க்ளோஸாக இருக்கும்னு சொல்றாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட நபர் வந்து விஜய்க்கு இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஆதரவு இருக்கிறது, அது யாருக்கும் தெரியவில்லை என்று சொல்வது ஒரு பெரிய வியப்பாக இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. அப்படி ஒரு கண்ணுக்கு தெரியாத அலை உங்களுடைய கண்ணோட்டத்திலும் இருக்கிறதா அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் கூட சொல்லப்படுகிறது. விஜய் வந்து இவ்வளவு பெரிய எழுச்சியில இருப்பதனால்தான் அண்ணாமலையை வந்து ஒரு லயபிலிட்டியா, அண்ணாமலையை வந்து ஒரு தோல்வி முகமாக மாற்ற வேண்டாம் என்று கருதிதான் அமித்ஷா வந்து அண்ணாமலையை இங்கே இப்போதைக்கு தலைவர் பதவியிலிருந்து விலக்கி நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தார். அப்படி ஒரு கண்ணோட்டம் கூட சொல்லாங்க. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் நயினார் நாகேந்திரன் இருந்தால்தான் அதிமுகவோடு கூட்டணி வைக்க முடியும் என்று சொல்லி பாஜக முடிவு செய்துதான் அண்ணாமலையை விலக்கினார்கள் என்று. ஆனால் உண்மையிலேயே வந்து இப்படியும் ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. நடிகர் விஜய்க்கு இருக்கும் பெரிய ஆதரவை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு அரண்டு போய், ஏன்னா இன்றைக்கு மத்திய அரசின் கையில இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் எல்லாம் இருக்கு, அவங்க வந்து தகவல் கொடுத்திருப்பாங்க. அதிலே விஜய்க்கு இருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆதரவிலே வந்து இப்போதைக்கு அண்ணாமலை இங்கே இருந்தாலுமே கூட எந்த பயனும் இல்லை என்ற ஒரு முடிவெடுத்து தான் பாஜக அவரை விலக்கி கொண்டது. தமிழக பாஜகவின் முகமாக இப்போதைக்கு அண்ணாமலை இருக்க வேண்டாம் என்று தீர்மானித்தார்கள் என்று கூட சொல்லுகிறார்கள். இதுதான் இந்த காணொலியோட சாராம்சம். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒப்பீனியன் போல்ஸ்டர், ஒரு கருத்து கணிப்பாளர் 45% வாக்குகளை விஜய் கட்சி பெறும் என்று அடித்து சொல்லியிருக்கிறார். காலம்தான் பதில் சொல்லும். அப்படி ஒருவேளை இது உண்மையாக, அதாவது உண்மையாகிறதுக்கு ஒரு 1% சான்ஸ் இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். ஆனால் இது 1% சான்ஸ்ல உண்மையானாலும் கூட இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒரு புதிய ஒரு சாதனையை விஜய் படைத்திருப்பார் அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. அது உண்மையாகும் பட்சத்திலே அடுத்த தமிழக முதல்வர் நடிகர் விஜய் தான், எந்த சந்தேகமே கிடையாது. இந்த ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை பற்றி உங்களுடைய வியூஸ் என்னென்னு பதிவிடுங்கள். உங்க கண்ணுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஆதரவலை தெரிகிறதா இல்லையானு போடுங்கள். உங்களுடைய பெர்செப்ஷன், உங்களுடைய கண்ணோட்டத்திலே வந்து யார் தேர்தல் முடிந்து வெற்றி பெறுந்து ஆட்சி அமைப்பார்கள் என்பதையும் சொல்லுங்கள். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. விரைவிலே வேறொரு தகவலாக நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.